முடிச்சிடலாமா? கூலி ரஜினி ஸ்டைலில் Annamalai 2.0 ஆட்டம் ஆரம்பம். 2014 மற்றும் 19 ஆகிய இரு தேர்தல்களை தொடர்ந்து 2024இலும் மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ளது. இதன் மூலம் பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என பிரச்சாரங்களில் அறைகூவல் விடுத்து வந்தது தற்போது நிஜமாக மாற உள்ளது. கடந்த 6ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர்களான அமித்ஷா, ராஜ்நாத் சிங் மற்றும் கூட்டணி தலைவர்கள் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே, சிராக் பஸ்வான், பவன் கல்யாண் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றனர். மேலும் பார்லிமெண்ட் குழுவின் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து இன்னும் அடுத்து 10 ஆண்டுகளில் சாதாரண குடிமக்களின் வாழ்க்கையை உயர்த்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கவனம் செலுத்தும். கூட்டணியின் மையப்புள்ளி பரஸ்பர நம்பிக்கை மற்றும் அனைவரும் சமம் என்ற கொள்கையுடன் செயல்படுவோம். தேர்தலுக்காக மட்டுமே திரண்ட இண்டி கூட்டணி அவர்களின் பதவி ஆசையை வெளிப்படுத்தியது. தொடர்ச்சியாக மின்னணு ஓட்டுப்பதிவு உயிருடன் உள்ளதா என கேள்வி கேட்டவர்கள் ஜூன் 4 அமைதியாகிவிட்டனர். இந்த ஜனநாயகம் அவர்களை அமைதியாக்கிவிட்டது. கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தது ட்ரெய்லர் தான். இனி இன்னும் வேகமாக கடினமாக உழைப்போம் என பேசினார் பிரதமர் நரேந்திர மோடி. இதனை அடுத்து இன்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளதால் 8000த்திற்கும் மேற்பட்டோர் அதில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அண்டை நாட்டை சேர்ந்த பிரதமர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வதற்காக டெல்லியில் பல அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இன்றும் நாளையும் டெல்லி முழுவதும் 144 தடை உத்தரவு அமலில் இருக்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரதமரின் பதவியேற்பு விழாவில் அவருடனே 15 அமைச்சர்கள் பதவியேற்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், சர்பானந்தா சோனோவால், அனுப்ரியா பட்டேல், சிராக் பஸ்வான், பிரபுல் பட்டேல், சுனில் தார்கரே, கிரண் ரிஜிஜு, பிப்லப் தேவ், மன்மோகன் சமல், ராம்மோகன் நாயுடு, சந்திரசேகர் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என கூறப்படுகிறது. மேலும் மத்திய அமைச்சராக பதவியேற்பதற்கு தமிழகத்தின் பாஜக மாநில தலைவரான Annamalai க்கு அழைப்பு வந்துள்ளதாகவும் பிரதமர் மோடியுடன் இன்று பதவியேற்க உள்ள அமைச்சர்களின் பட்டியலில் Annamalai யின் பெயரும் இடம்பெற்றிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அது மட்டுமின்றி பாஜகவின் கொள்கையின்படி ஒரு நபர் இரு வேறு பொறுப்புகளில் இருக்க முடியாது என்பதால் தற்போது மாநில தலைவராக உள்ள Annamalai மத்திய அமைச்சராக பொறுப்பேற்கப்பட்டால் தமிழக பாஜக தலைமை மாற்றப்படலாம் என்றும் அது குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் எனவும் அமித்ஷா அலுவலகம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனால் மத்தியிலும் மாநிலத்திலும் சில அரசியல் மாற்றங்கள் நிகழலாம் எனவும் கூறப்படுகிறது. ஆனாலும் இந்த தகவல்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் டெல்லியிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வந்தது என்னவென்றால், தமிழக பாஜக தலைவராக Annamalai தொடர்வார் என்றும் வீண் வதந்திகளை நம்பாதீர்கள் என்பது போன்றும் செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. இதையும் Annamalai தரப்பிலிருந்து விசாரித்த பொழுது ஆம், மாநில தலைவராக Annamalai தொடர்வார் எனவும் உறுதிபட கூறுகின்றனர். தமிழக பாஜக இனி அதிரடி பாதையில் பயணிக்கப் போகிறது என்பது போன்ற விமர்சனங்களும் இணையத்தில் முன்வைக்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.